வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து மிக சிறந்த நிலையில உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்க. வாழ்க்கையில நிறைய முயற்சிகள் எடுத்து நிறைய பிரயாசப்பட்டங்கள் படிப்படியாக வாழ்க்கையில் நீங்க முன்னேறி கொண்டு வரீங்க. அதாவது நோக்கத்தோடைய ஒரு சொல்லுகிறேன், படிப்படியாக வாழ்க்கையில முன்னேறி கொண்டு ஒரு பெரிய லக்கை அடைய முடியாத பெரிய ஒரு ஆசைகள் விருப்பங்கள் இந்த உலகத்துல அந்த நோக்கத்துல நிறைவேற்றப்பட்டு ஒரு பெரிய லக்கை அடைவதற்காக நீங்க முயற்சி எடுத்துக்கொண்டு வரீங்க. ஆனா இந்த முயற்சியில் எடுத்துக்கொண்டு வருகிற இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு விரோதமாக சில உங்களை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் இந்த உலகத்தில் எழும்பி நின்று இந்த உலகத்துல ரெண்டு அடி அடிப்பாங்க. ஒரு மனிதன் உங்களை புரிந்து கொள்ளாம இருக்கிறதுனா உங்களை எதிரிகள். அந்த எதிரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை ரெண்டு அடி அடிப்பாங்க. ஒண்ணு வெளியரங்கத்துல அடிக்கிறது, கத்தியாலேயோ கொம்பாலேயோ அல்லது பெரம்பாலேயோ அல்லது கையாலேயோ அடிக்கிற அடிகள், ஓகேங்களா. ரெண்டாவது ஒரு அடி என்றால் உள்ளே அடிக்கிற அடி, வெளியே ஒரு அடி, உள்ளே அடிக்கிறது. உள்ளே அடிக்கிறத மனதில் அடிக்கிறது. இந்த மனதில் அடிக்கிறதா விமர்சனங்கள், உங்களுக்கு விரோதம் எடுக்கிற விமர்சனங்கள். அதனால இந்த விமர்சனங்களால வர அடிகளை கண்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா விமர்சனங்களை வந்து உங்க நோக்கத்தை சீர்குலைப்பதற்கு அல்ல, தேவனுடைய பிளானை சீர்குலைக்க முடியாத அவர்கள் தேவனுக்கு விரோதமாக விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனால விமர்சனம் பண்ணவர்கள் இந்த உலகத்துல வெற்றி அடைந்தார்கள் என்ற சரித்திரமே கிடையாது. ஆனா விமர்சனங்கள் பண்ணப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தான் இந்த உலகத்துல வெற்றி அடைஞ்சிருக்கிறார்கள், அவர்கள் தான் மிகப்பெரிய சாதனை சாதித்திருக்கிறார்கள். அதனால இந்த உலகத்துல நீங்கள் கடந்து வரும்போது பெரிய நோக்கத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. வெளியரங்கத்துல என்ன அடி அடிச்சாலும் நோ ப்ராப்ளம், உள்ளரங்கத்துல என்ன அடிச்சாலும் நோ ப்ராப்ளம். ஏன்னா அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நீங்கள் வெற்றியின் மகுடத்தில் வாழும்படியாக சிறப்பாக இருக்க முடியாது. அப்ப இந்த ரெண்டு அடியும் நீங்க உள்வாங்கி கொண்டு உங்க நோக்கத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. நடப்பது என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்க முடியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.